தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார். நம்ம இருதய கதவை திறந்து கொடுக்கும் போது அவர் உள்ள வர முடியும். ஹalleluya, ஹalleluya. உதடுகள் படிக்க கூடாது, இருதயம் படிக்கணும். ஹalleluya, ஹalleluya. அல்ல அந்த பராக்கிரமசாலி நமக்குள்ள வருவார். ஹalleluya. அவர் நமக்குள்ள வரணும். அதை நம்ம வாஞ்சையோடு நம்ம கூப்பிடணும். எனக்குள்ள வாரும், என் குடும்பத்துக்குள்ள வாரும், என் வீட்டுக்குள்ள வாரும், என் கணவன் மனம் திரும்பணும், என் பிள்ளைகள் மனம் திரும்பணும், என் குடும்பம், என் பக்கத்து வீடு, என் சொந்தக்காரங்க மனம் திரும்பணும்னு எனக்குள்ள நீங்க வந்துருங்கன்னு சொல்லி நாம கூப்பிடும் போது அவர் வர முடியும். ஹalleluya. கரங்களை உற்சாகமாய் தட்டி இந்த ஒரு பாடலையும் படிக்கலாமா? பழைய பாட்டு தான். ஹalleluya. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா. யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, அவர் மகிமையின் ராஜா. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், ராஜா வருகிறார். வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். ஓ வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் உள்ளவர் உள்ளே நுழையட்டும். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும், உள்ளே நுழையட்டும். யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா. யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா, மகிமையின் ராஜா, அவர் மகிமையின் ராஜா. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள், கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். வாசல்களே தலைகளை உயர்த்துங்கள். கதவுகளே திறந்து வழிவிடுங்கள். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும். படைகளின் ஆண்டவர் பராக்கிரமம் நிறைந்தவர் உள்ளே நுழையட்டும், உள்ளே நுழையட்டும். யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா. யார் இந்த ராஜா? மகிமையின் ராஜா. அவர் மகிமையின் ராஜா, அவர் மகிமையின் ராஜா. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். மண்ணுலகம் கர்த்தருக்கு சொந்தமன்றோ, அதன் குடிகளெல்லாம் அவரின் உடைமையன்றோ. ஓ மண்ணுலகம் கர்த்தருக்கு சொந்தமன்றோ, அதன் குடிகளெல்லாம் அவரின் உடைமையன்றோ. தேடுவோம் அவரை, நாடுவோம் தினமும் இரட்சகர் இயேசுவை. தேடுவோம் அவரை, நாடுவோம் தினமும் இரட்சகர் இயேசுவை, இரட்சகர் இயேசுவை. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். கர்த்தர் மலை மேல் ஏற தகுந்தவன் யார்? அவர் சமூகத்திலே நிற்க தகுந்தவன் யார்? கர்த்தர் மலை மேல் ஏற தகுந்தவன் யார்? அவர் சமூகத்திலே நிற்க தகுந்தவன் யார்? சுத்தமான கைகள், தூய்மையான இதயம் உடையவன் தானே. சுத்தமான கைகள், தூய்மையான இதயம் உடையவன் தானே.
உடையவன் தானே. தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தலைகள் உயரட்டும், கதவு திறக்கட்டும், ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். ஹalleluya. அவர் மகிமையின் ராஜா. ஹalleluya, ஹalleluya. அவருடைய மலையின் மேல் ஏற தகுந்தவன் யார்? அவருடைய சமூகத்திலே நிற்க தகுந்தவன் யார்? கைகளிலே சுத்தமும் இருதயத்திலே தூய்மையும் உள்ளவன் தான். ஹalleluya, ஹalleluya. அவர் மகிமையின் ராஜா. கதவுகளை திறந்து, வாசல்களை திறந்து அவருக்கு நம்ம வழி கொடுக்கும் போதுதான் அந்த பராக்கிரம் உள்ள கர்த்தர், அந்த சேனைகளின் கர்த்தர், அவர் பராக்கிரம் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ள கர்த்தர் தாமே. ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொரு நாளும் அவரை நாம தேடணும். ஹalleluya. கர்த்தரையும் அவருடைய சமூகத்தையும் நித்தமும் தேடுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்க பாடல் பகுதியில என் தேவன் இறங்கி வந்தீர் ஆண்டவர். எத்தனை பேருடைய இருதயத்தின் கதவுகளை திறந்து எனக்குள்ள வந்துருங்க, என் குடும்பத்துல வந்துருங்கன்னு எத்தனை பேர் கேட்டாங்களோ ராஜா. ஆண்டவரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்குள்ள நீங்க வந்திருப்பீங்க அப்பா, ஒவ்வொரு குடும்பத்திலயும் நீங்க இருக்கிறீங்க அப்பா. ஹalleluya. ராஜாதி ராஜாவுக்கு கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? கோடான கோடி நன்றி சொல்லுவோமா? 10 மாதமும் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வந்திருக்கிறாரே, இந்த 11 மாசத்தையும் காண செய்திருக்கிறாரே. நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோமா? அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுவோமா? விடுதலையோடு நன்றி சொல்லுவோமா? ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்க ஆராதனை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வானம் திறக்கப்பட்டு தேவதூதரோடு ஆராதிக்க எங்களுக்கு கிருபை தந்துருங்க ஆண்டவரே. எங்க ஆராதனைக்கு பரலோகம் இறங்கி வந்துருணும் ராஜா.